வரக்கூடிய நவம்பர் மாதத்தில் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை யமனீஸ்வரர் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சதயம் நட்சத்திரம் முதல் பாதத்தில் முந்நூற்றி ஒன்பது டிகிரி கும்ப ராசி கடக லக்னத்தில் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கப்படக்கூடிய மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் முழுமையான நவம்பர் மாத பலன் நம்ம பார்க்க போகிறோம். நவம்பர் முப்பது வரை, நவம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரை காலச்சக்கரத்துக்கு நாலாவது பாவகத்தில் குரு பகவான் அதிசாரத்தில் இருக்கிறார். புனர்பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் தொண்ணூறு டிகிரியில் இருக்கக்கூடிய குரு எந்த மாதிரியான பலன் தருவார்? காலச்சக்கரத்துக்கு ஐந்தாவது பாவகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பூரம் நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் சரியாக நூற்றி நாற்பத்தி ஒரு டிகிரியில் இருக்கிறார். காலச்சக்கரத்துக்கு ஆறாவது பாவகன் சொல்லக்கூடிய கன்னியில் சுக்கிர பகவான் இந்த மாத தொடக்கத்தில் சித்திர நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் நூற்றி எழுபத்தெட்டு டிகிரியில் இருக்கிறாரு. இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதியே துலாமுக்கு போயிடுவார், மூல திருவோணம் அடைவார் சுக்கிரன். அப்போ அவருடைய பலன் எந்த மாதிரி இருக்கும்? காலச்சக்கரத்துக்கு ஏழாவது பாவகத்தில் சூரிய பகவான் நீச்ச பங்கம் அடைஞ்சிருக்கிறார். சுவாதி நட்சத்திரம் மூணாவது பாதத்தில் சரியாக நூற்றி நாலு டிகிரியில். காலச்சக்கரத்துக்கு எட்டாவது பாவகம் விருச்சிகத்தில் மேஷ ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் விசாகம் நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் இரநூத்தி பதிமூணு டிகிரியிலையும், அதே பாவகத்தில் புதன் இரநூத்தி பதினெட்டு டிகிரி அனுச நட்சத்திரம் இரண்டாவது பாதத்தில் புதனும், காலச்சக்கரத்துக்கு பதினோராவது பாவகத்தில் சந்திரனும் ராகுவும், ராகு புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம் முதல் பாதம் முன்னூற்றி இருபத்தி ஒரு டிகிரியில் ராகுவும், சந்திர பகவான் சதய நட்சத்திரம் முதல் பாதத்தில். காலச்சக்கரத்துக்கு பனிரெண்டாவது பாவகன் சொல்லக்கூடிய மீனத்தில் சனி பகவான் வக்கரத்தில் புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய சாரம் குரு பகவானுடைய பார்வையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு டிகிரியில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள். இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரியான மாறுதலையும் மாற்றங்களையும் ஏற்படுத்த போகுதுன்றது பற்றி தானுங்க ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கிடுங்க. நேரகாலங்கள் ஒரு மனுஷனுக்கு சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஆண்டியா நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே நேரகாலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டியாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதை மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. நேரகாலங்கள் சாதகமாக இருக்குதா பாதகமாக இருக்குதான்றது நம்ம ஜாதகத்தில் தான் தெரிஞ்சுக்கிட முடியுமே தவிர வேறு எந்த வகையிலும் தெரிஞ்சுக்கிட முடியாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் ஜோதிடத்துக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
பேனா பேப்பர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு மனுஷனுடைய தலையெழுத்து இதில் தான் தெரிஞ்சுக்கிட முடியுன்றதுனால தான் ஓலைச்சுவடியில் இந்த பொக்கிஷத்தை உருவாக்கி கொடுத்தாங்க. ஜோதிடர்கள் வேணும்னா தப்பாக இருக்கலாமே தவிர ஜோதிடம் ஒருபோதும் தப்பாகாது. முழுமையான பதிவு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மேச ராசியில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது? மேச ராசியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் மேச ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வையில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். இதுக்கு முன்னாடி கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குதுங்க, பணப்பிரச்சனை இருக்குதுங்க, இருக்கலாமா இருக்கு வேணாமான்ற மனநிலையில் இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு தைரியத்தை கொடுப்பாரு செவ்வாய். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தன்னுடைய சுயசாரத்தில் இருந்து உங்கள் ராசியாதிபதியை பார்த்து உங்கள் ராசியாதிபதி தனஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு பரிவர்த்தனை. இதனால் ஒரு தைரியத்தை கொடுத்துருவார் இந்த நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை. இந்த மாதம் பிறந்த உடனே மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஆஹா ஓஹோன்னு சொல்கிற அளவுக்கு பலன் வந்துடும் அப்படி சொல்ல வரலைங்க. மூச்சு விடுற அளவுக்கு, மூச்சு விட முடியாத அளவுக்கு சிரமம் இருக்குதுங்க, கஷ்டம் இருக்குதுங்க அப்படின்னா இந்த மாதம் தொடங்கின உடனே ஓரளவுக்கு ஒரு நிம்மதியை கொடுத்துரும். கடன் பிரச்சனையை தானே சரி கட்டிக்கிடலாம், பார்த்துக்கிடலாம், அந்த தெம்பை கொடுத்துரும், தைரியத்தை கொடுத்துரும். அப்போது இந்த மாதம் அப்படின்றது உங்களுடைய மனநிலையில் மாற்றங்கள் உருவாகிறதுக்கு உண்டான நேரம். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு சில மேசராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பலவிதமான சங்கடங்கள் இருக்கலாம். பொருளாதார ரீதியாக ஏற்படக்கூடிய சூழல் குடும்பத்தை பாதிச்சிருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடு, அண்ணன் தம்பிகளுக்குள்ள கருத்து வேறுபாடு, தாய் தகப்பனுக்குள்ள கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான சங்கடங்கள் இந்த நேரத்தில் சரிப்படுத்தும். ஆதாரம் என்ன சார்னா, மேசராசிக்கு ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி ருணரோக சத்துருஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் மேசராசிக்கு எட்டாவது பாவகத்தில் மறைஞ்சு குரு பகவானுடைய பார்வை வாங்குறார். அதனால் நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த பகைகள் நீங்கக்கூடிய தருணமாக இருக்கும் வரக்கூடிய அந்த நவம்பர் மாதத்தில். போகாத இடத்துக்கு போனன்ற பேர் வந்துருச்சு, செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர் வந்துருச்சு, வாங்காத பணத்துக்கு பணம் வட்டி கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சுங்க அப்படின்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களாக நீங்கள் இருந்தால், ஆறாவது பாவகத்துக்கு அதிபதி எட்டாவது பாவகத்தில் குரு பகவானுடைய பார்வை மட்டும் கிடையாது, அந்த ஆறுக்குடைய கிரகம் சனி பகவானுடைய சாரத்தில் அனுசம் நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் மகாலட்சுமி அவதரிச்ச நட்சத்திரத்தில் புதன் இருக்கிறார். புதனுக்கு சனி பகவான் நல்லவர். அப்போ சனி பகவான் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா லாபஸ்தானாதிபதியும் தொழில்ஸ்தானாதிபதியும். இந்த அமைப்புகளால் நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு சரியாகிறதுக்கு உண்டான பாதையை அந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அதுபோக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஏதோ ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்குதுங்க.
ஒரு நாள் நல்லா இருந்தால் ஒரு நாளில் ஏதோ ஒரு சங்கடங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்குது. உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கு உண்டான நேரம். மூணு வருஷமாக வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, அஞ்சு வருஷமாக வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இது வரைக்கும் எனக்கு நல்லது நடக்கலை சாமினா இந்த நவம்பர் மாதம் சரியாக சொல்லணும்னா பதினோரு இருபத்தி மூணு தேதிக்குள்ளார. ஏன்னா இருபத்தி மூணாம் தேதி, ஏன்னா இப்போ புதன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாவது பாவகத்தில் இருப்பார், வக்கரத்தில் இருப்பார், அதன் பிறகு வெளியே வருவார். இது எல்லாமே நமக்கு இருபத்தி மூணாம் தேதி வரை மேஷராசியில் பிறந்த ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கு உண்டான நேரம். இந்த மாதத்தில் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கிரகம் கிரகம் எதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்று செவ்வாய், ரெண்டாவது வந்து குரு. குரு தான் முதல்ல. உங்கள் ராசிக்கு நான்காவது பாவகம் சுபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு எட்டாவது பாவகத்தையும் உங்களுடைய ராசிக்கு பத்தாவது பாவகத்தையும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது பாவகத்தையும் பார்ப்பார். இப்போ எட்டு பன்னிரெண்டு அப்படின்றது மறைவு ஸ்தானத்தை பார்க்குறாரு, செலவினம் கொடுக்க தான் செய்யும். ஆனாலும் தொழில்ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாவது பாவகத்தை குரு பகவான் பார்ப்பது நமக்கு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அதனால் வாழ்வாதாரத்துக்கே வழி இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, இருக்கிற வேலை செய்யலாமா எடுத்து விடலாமான்ற எண்ணத்தில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, எடுக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு வகையில் இந்த பிரபஞ்சம் ஒரு பாதையை காட்டும். இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலை செஞ்சுக்கிடலாமா, இந்த மாதிரி எண்ணங்கள் சில பேருக்கு இருக்க தான் செய்யும். பழக்கப்பட்ட குதிரையில் பயணிக்கிறத விட பழக்கப்படாத குதிரையில் பயணி பயணிச்சிடலாமான்னா தப்பது. ஏன்னா இருக்க பழக்கப்பட்ட குதிரையே நமக்கு வந்து சங்கடம் பண்ணுதுன்னா பழக்கப்படாத குதிரையில் போய் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துட முடியுமா? இல்லை இல்லை. அந்த மாதிரி தெரிஞ்ச தொழிலையே நான் நாலு காசு சம்பாதிக்கலைன்னா தெரியாத தொழில் செய்கிறது தப்புங்க. மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி, அதுபோக சனி பகவான் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி இந்த வக்கர நிவர்த்தி அடைஞ்சிருவார். வக்கரத்தில் இருக்கும்போது கூட உங்களுக்கு தொல்லைகள் கம்மி தான். வக்கர நிவர்த்தி ஆகுது அப்படின்னா செலவினம் அதிகமாக தான் கொடுப்பார். சுய தொழில் செய்கிறதுக்கெல்லாம் இது உகந்த நேரம் கிடையாது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். ஆனாலும் நவம்பர் இருபத்தெட்டுக்குள்ளார நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா ஆரம்பிச்சுக்கிடுங்க. நவம்பர் இருபத்தெட்டுக்கு மேற்கொண்டு சுய தொழில் செய்கிறது அது அந்தளவுக்கு சிறப்பாக இருக்காது. அதே மாதிரி இந்த நவம்பர் மாதம் ரெண்டாம் தேதி உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தில் சுக்கிரன் வந்து மூல திருகோணம் அடைவார். ஒரு கிரகம் ஆட்சி பெறதை விட உச்சம் அடைகிறத விட மூல திருகோணம் அடையும் போது நல்ல பவராக இருக்கும். அஞ்சாவது பாவகத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானாதிபதியும் ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி திருமணஸ்தானாதிபதியும் ஒரே பாவகத்தில் சூரியனுடன் சேரக்கூடிய சுக்கிரன் அஸ்தமனம் அடைய போகிறதில்லை. செவ்வாவுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன், அதாவது சித்திர நட்சத்திரம் மூணாவது பாதம், இது தன்வந்திரி கடவுள் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அப்போ சுக்கிரனும் சூரியனும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளாக இருக்கும்.
சில பேருக்கு திருமணம் நடந்து விவாகரத்து செஞ்சுக்கிற மனநிலையில் இருக்கிறாங்கன்னா அந்த முடிவு மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகள் நீங்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா புத்திர ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுக்கு இந்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து குரு பகவான் தான் சாரம் கொடுப்பார். ஆறு தேதியிலிருந்து குரு பகவான், அதாவது விஷாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகர் அவதரித்த நட்சத்திரத்தில் குரு பகவானுடைய சாரத்தில் புத்திரஸ்தானாதிபதி வந்து உங்கள் ராசியை பார்ப்பார். இதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. அப்போது அந்த நவம்பர் பத்து தேதிக்கு மேற்கொண்டு புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகள் மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு விலகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். சரி, படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்க போகுது? உங்கள் ராசியாதிபதி செவ்வா உங்கள் ராசிக்கு ரெண்டாவது பாவகத்தை பார்க்கிறார். அந்த படிப்பில் இருக்கிற தடைகள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். அதே மாதிரி சீனியர் சிட்டிசன் ஒரு நாற்பது வயசுக்கு மேற்கொண்டு அறுபது வயசுக்கு மேற்கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மன அழுத்தம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள், ரெண்டாவது வந்து உடல் உபாதைகள் சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த பிரபஞ்சம். அதில் மாற்று கருத்து கிடையாது. நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க சீனியர் சிட்டிசனா சார் அப்படி சொல்ல வரலைங்க. நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நம்மளுடைய நம்ம மனசால் அப்படின்றதுனால எதிர்பார்ப்புகள் இருக்குதானே செய்யுது. அந்த எதிர்பார்ப்புகள் மூலமாக ஏதாவது ஒரு மன அழுத்தம் இருக்குதுன்னா அது சரியாகிறதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் இந்த காலகட்டத்தில் உருவாக்கி கொடுக்கும். மேஷராசியில் பிறந்தவங்களுக்கு நூறு சதவீதம் வரக்கூடிய நவம்பர் மாதம் ஆஹா ஓஹோன்னு பலன் கொடுக்கலனாலும் நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு நிம்மதி சந்தோஷத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த பிரபஞ்சம் நவம்பர் மாதத்தில் பலன் தரப்போகுது. அது போக ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேனுங்க. இதுக்கு முன்னாடி பதிவில் ஒரு சாதக புத்தகத்தை நான் காட்டினேன். இந்த சாதக புத்தகம் ஆயுள் கால சாதக புத்தகம், ஆயுள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் எழுதி கொடுக்குறேனுங்கன்ட்டு. ஒரு சிலர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஜாதகம் எழுதி கொடுக்குறவங்க ஜாதகம் பார்த்து கொடுத்துருவாங்கல்ல அப்படின்ட்டு. ஜாதகம் பார்க்குறது வேறங்க, ஜாதகம் எழுதி கொடுக்குறது வேறு. ஜாதகம் பார்க்குறது என்னுடைய தொழில், அதுக்கான கன்சல்டேஷன் ஃபீஸ் என்னவோ நான் செய்துக்கிறேன். ஜாதகம் எழுதி கொடுக்கறதுன்றது அது நான் எழுதி கொடுக்குற மாதிரி ஆயுள் கால அந்த தசாபுத்தி பலன் கொண்ட சாதக நோட்டுன்றது இப்போ பெருசாக யாரும் செஞ்சு கொடுக்கறது இல்லை. அது வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறேனுங்க. அதில் காசு பணம் வச்சு செய்யணுன்ற ஒரு சூழலில் நான் இல்லை. அது வேறு, இது வேறு. தயவு செய்து ரெண்டும் ஒன்றா இது பண்ணிக்க வேண்டாம். மேசராசியில் பிறந்தவங்களுக்கு சுய ஜாதகம் பார்த்துக்கணுன்ற எண்ணம் இருக்குதுன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகம் அனுப்புங்க. பிரமாதமாக அருமையாக அற்புதமாக பார்த்து தரணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மேசராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.